செவ்வந்திலா கந்தலாத் ஏ என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பான செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைய திவயின பத்திரிகையில் வெளியாகி, இன்றைய மாவிய பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி இஷாரா செவ்வந்தி மிரட்டகென எய் இதிரி விமர்சன CID அத்தட்ட என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காரணம். இஷாரா செவ்வந்தி நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். அடுத்த கட்ட விசாரணை விசாரணைக்காக அவர்கள் CID ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக மாவுமிய பத்திரிகை தலைப்பிடுகிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்பு அழைத்து வரப்பட்டார் இஷாரா செவ்வந்தி, 6 பேர் மீதும் விசேட விசாரணைகள் ஆரம்பம் என்பது வீரகேசரியுடைய பிரதான தலைப்பு. அதே போல இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையில் நேபாளத்தில் கைதான இஷாரா செவ்வந்தி அழைத்து வரப்பட்டார் என்பதாகவும், இன்றைய தமிழன் பத்திரிகையில் கைவிலங்கோடு வந்த செவ்வந்தி குழுவினர் என்பதாக இன்றைய செய்தி இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அதே போல இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள், விசேட குழு நேபாளம் விரைந்தது, செவ்வந்தி உள்ளிட்ட ஐவரும் கொண்டு வரப்பட்டனர் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இஷாரா செவ்வந்தி கடந்த 270 நாட்களுக்கு மேலாக கணேமுல்ல சஞ்சீவ விவகாரத்தில் தேடப்பட்டு வந்த ஒரு குற்றவாளி. எனவே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டதன் பின்னர் இஷாரா செவ்வந்தி முக்கியமான நபராக பெயர் குறிப்பிடப்பட்டு தேடப்பட்டு வந்தார். எனவே அவர் நாட்டை விட்டு தப்பியோடிய விவகாரம் கேல்பத்ரை பத்மே உள்ளிட்ட நபர்கள் கைதாகி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போதுதான் தெரிய வந்தது. அதற்கு பிறகுதான் இவ்வாறு அவரிடம் கிடைக்கப்பட்ட தகவலுக்கு அமைய விசேட போலீஸ் குழு நேபாளத்தில் சுற்றுலா மேற்கொண்டு அவரை கைது செய்திருக்கிறார்கள். கொழும்பு நீதவான் நீதிமன்றில் வைத்து சஞ்சீவ குமார சமாரத்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலகக்குழு கும்பலின் உறுப்பினர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி மற்றும் அவரது குழுவினர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். நேபாளத்தின் தலைநகர் காத்மண்டுவிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பக்தபூர் திபஸ்பாக் பிரதேசத்தில் வைத்து செவ்வந்தியும் மேலும் ஐவரும் கடந்த 13ஆம் தேதி கைது செய்யப்பட்ட நிலையில் அந்த 6 பேரும் நேற்று மாலை இவ்வாறு கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். எனவே நேற்று மாலை 6:55 52 மணியளவில் sri lanka விமான சேவைக்கு சொந்தமான UL 182 விமானத்தில் காத்மண்டுவிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அவர்கள் அழைத்து வரப்பட்டார்கள். எனவே குறித்த நபர்களை கைது செய்ய நடவடிக்கைகளை நெறிப்படுத்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரோஹான் ஒழுகல, CID police பரிசோதகர் கிஹாண்டி சில்வா ஆகியோரோடு சந்தேக நபர்களை அழைத்து வர நேற்று காலை பயணித்த அதிரடிப்படை அதிகாரிகள் இவர்களை அழைத்து வந்திருக்கின்றார்கள். இசாரா செவ்வந்தி, ஜீவதாசன் கனகராசா வயது 33, தக்சி நந்தகுமார் வயது 23, தினேஷ் சியமந்தடி சில்வா வயது 49, கெனடி பஸ்திம்பெல்லை வயது 35 மற்றும் தினேஷ் நிசாந்தகுமார விக்ரம வயது 43 ஆகிய 6 பேருமே இவ்வாறு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி இசாரா செவ்வந்தி மேலதிக விசாரணைக்காக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கணேமுல்ல சஞ்சீவ தொடர்பில் அந்த பிரிவை விசாரணை செய்யும் நிலையில் அதற்காக அவர் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மற்றைய சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களம், மேல் மாகாண வடக்கு மற்றும் தெற்கு குற்ற விசாரணை பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் மீதான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் பிரபல ஆட்கடத்தல் சந்தேக நபரான GK பாய் என்ற பெயரால் அறியப்படும் கனடி செபஸ்டியன் பிள்ளை என்பவரே இஷாரா செவ்வந்தியை இந்தியாவுக்கும் இந்தியாவிலிருந்து நேபாளத்துக்கும் அழைத்து சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை விட இஷாரா செவ்வந்தியின் உருவத்தையொத்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த யுவதி தக்ஷியும் இக்குழுவில் அடங்குகிறார். இதனிடையே இஷாரா செவ்வந்தி கணேமுல்ல சஞ்சீவின் கொலையின் பின்னர் தப்பிச் சென்றது எப்படி என்பது தொடர்பிலான தகவல்கள் போலீசார் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றதை தொடர்ந்து அங்கிருந்து தப்பிச் சென்ற செவ்வந்தி தனது கூந்தலை வெட்டி உருவ அமைப்பை மாற்றி அமைத்துக் கொண்டு மித்தனிய பகுதிக்கு சென்றுள்ளமை தெரிய வந்திருக்கிறது. மித்தனிய பகுதியில் வைத்து தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வரும் சந்தேக நபரான சம்பத் மனம்பேரியுடன் மிக நெருக்கமான தொடர்புகளை கொண்டிருந்து மித்தனிய சுப்பன் என்ற அரச ஊழியரோடு யாழ்ப்பாணம் நோக்கி சென்றமையும் தெரிய வந்திருக்கிறது. மித்தனிய சுப்பன் பாதாள உலகத் தலைவர்களோடு ஏற்படுத்திக் கொண்ட தொடர்புகளை மையப்படுத்தி பிரபல பாதாள உலக தலைவராக கருதப்படும் ஹரக்கட்டாவை கொலை செய்வதற்கு சதி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றார். தாழ்நில அபிவிருத்தி திணைக்களத்துடைய உத்தியோகத்தராக கடமையாற்றிய குறித்த நபர் இசாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணம் நோக்கி அழைத்து சென்று அங்கு GK பாய் எனும் கெனடி செபஸ்டியன் பிள்ளை என்பவரிடம் கையளித்ததாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இந்நிலையில் நேபாளம் நோக்கி சென்ற குழுவினர் முதலில் GK பாய் எனும் கெனடி செபஸ்டியன் பிள்ளையை கைது செய்ததாகவும் அதன் பின்னர் குடியிருப்பினுள் நுழைந்து செவ்வந்தியை கைது செய்வதாகவும் போலீஸ் தகவல்கள் தெரிவித்திருக்கின்ற விடயங்களும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம். இவ்வாறு இந்த கொலைக்கு பின்னர் தப்பிச் சென்ற செவ்வந்தி இப்போது நேபாளத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே நேபாளத்தில் வைத்து இவர்கள் தப்பிச் செல்வதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டதான ஒரு செய்தி ஒன்றும் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்தியாக இருக்கிறது. செவ்வந்தி குழுவினரை நாடு கடத்திய நேபாளம் தப்பிக்க எடுத்த கடைசி முயற்சியும் தோல்வி என்பதாக இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான செய்திகளும் பிரதானமாக இன்றைய தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி மற்றும் அவரது குழுவினரை நேபாள அரசாங்கம் இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. கணேமுல்ல சஞ்சீவ் என அழைக்கப்படும் சஞ்சீவகுமார் சமரத்னவின் கொலை வழக்கில் தலைவராகிறது சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி மற்றும் ஒரு பெண் உள்ளிட்ட 4 பேர் நேற்று முன்தினம் அதிகாலை நேபாளத்தில் கைது செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில் இஷாரா செவ்வந்தியோடு மற்ற சந்தேக நபர்கள் நேற்று புதன்கிழமை நாடு கடத்தப்பட்டார்கள். இவ்வாறு இருக்க இந்த தம்மை கைது செய்ய வந்த ரொஹான் ஒழுகலவை கண்டதும் ஸ்தம்பித்து போன இஷாரா ஒழுகல சார் என்று கூற அதற்கு அவர் ஆ பிள்ளையே எப்படி இருக்கிறாய் என்று பதிலளித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. என்றாவது ஒரு நாள் ஒழுகலவினால் தாம் கைது செய்யப்படுவோம் என்று நினைத்திருந்ததாகவும் 7 மாதங்களாக நேபாளத்தில் சிக்கி தவிப்பதை விட இலங்கைக்கு செல்வது சுகம் என்றும் ஆனால் காவல்துறையில் சிக்குவோம் என்ற பயத்தினால் அங்கேயே தங்கியிருந்ததாகவும் இஷாரா செவ்வந்தி தெரிவித்திருப்பதாக செய்திகள் தினம் தினக்குரல் பத்திரிகையில் வருகிறது. இஷாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கேல்பத்ரே பத்மே பத்மே குழுவுடன் தொடர்புடைய மேலும் 2 குற்றக்குழு உறுப்பினர்களும் பெண்ணொருவர் பற்றிய தகவல்களும் வெளியாகியிருந்தன. அதன்படி காத்மண்டு நகரில் வேறொரு இடத்தில் மறைந்திருந்த அந்த மூவரும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கு வைத்தே பத்மே குழுவின் முக்கிய உறுப்பினரான கம்பஹா பபா என்றவர் தம்மை விடுவிப்பதற்காக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒழுகலவுக்கு 50 லட்சம் ரூபாவை கையூட்டலாக கொடுக்க முயன்ற போதும் அந்த யோசனையை நிராகரித்த ஒழுகல மூவரையும் கைது செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட மற்றைய பெண் சாவகச்சேரியை சேர்ந்த தக்ஷி என்றும் அவர் இஷாரா செவ்வந்தியைப் போலவே தோற்றமளிப்பவர் என்றும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இந்த பெண்ணின் தகவல்களையும் படங்களையும் பயன்படுத்தி இஷாரா செவ்வந்திக்கு போலி வெளிநாட்டு கடவுச்சீட்டு தயாரிக்கவும் அதன் மூலம் அவரையே ஐரோப்பாவுக்கு தப்ப வைக்கவும் திட்டமிடப்பட்டிருந்தமை தெரிய வந்திருக்கிறது விசாரணைகளிலிருந்து. எனினும் பத்மே உள்ளிட்ட குழுவினர் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டதால் அந்த திட்டம் தோல்வியடைந்திருக்கிறது. மேலும் நான் ஒரு நாள் கைது செய்யப்படுவேன் என்று எனக்கு தெரியும் என இஷாரா செவ்வந்தி போலீசாரிடம் தெரிவித்திருக்கின்றார். நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட போதே இஷாரா செவ்வந்தி போலீசாரிடம் இந்த விடயங்களை கூறியிருக்கின்றார். நேபாளத்தில் தான் நான் சிறைபிடிக்கப்பட்டிருந்தேன். இவ்வாறு சிறைபிடிக்கப்பட்டு இருப்பதில் எனக்கு விருப்பமில்லை. இங்கு இருப்பதை விட எனது நாட்டுக்கு செல்வது சுகம் என நினைத்தேன். எப்போது எனது நாட்டுக்கு செல்வேன் என்று இருந்தேன். ஆனால் நான் எனது நாட்டுக்கு சென்றால் போலீசார் என்னை கைது செய்வார் என்றதினால் விருப்பமின்றி நேபாளத்திலிருந்து எனவும் இஷாரா செவ்வந்தி போலீசாரிடம் தெரிவித்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காலம் நேபாளத்தில் நான் ஒரு கைதியாகத்தான் சிறையின்றிருந்ததாகவும், எனவே எப்போது நான் இலங்கைக்கு செல்வேன் என்ற எதிர்பார்ப்போடு காத்திருந்ததாகவும், எனவே சென்றால் போலீசார் தன்னை கைது செய்வார் என்ற பயத்தில் நேபாளத்தில் விருப்பமின்றி தங்கியிருந்ததாகவும் இஷாரா செவ்வந்தி அங்கு சென்ற போலீஸ் அதிகாரிகளிடம் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பது நாங்கள் பார்க்கலாம்.